வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கான குறிப்புகள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. முதல் குறிப்பு, இந்த மாதிரி நம்ம லெமன்லாம் பார்த்திங்கன்னா ஜூஸ் பிழிஞ்சிட்டு அந்த தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த தோலை தூக்கி போடாமல் அதை பல குறிப்புகளுக்கு பயன்படுத்தலாம். இன்றைக்கி நான் பயன்படுத்த போகிற குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மழை காலத்தில் ஈர வாடை வரும், கெட்ட வாடை வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம ரூம் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லெமன் தோலில் வந்து கொஞ்சமாக ஆப்பு சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக comfort ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை லெமன் தோல் இருக்குதோ அது எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் நம்ம எந்தெந்த இடத்துலலாம் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் நைட் டைமில் வச்சுட்டு போகலாம், அப்புறம் கப்போர்டில் வைக்கலாம், பாத்ரூமில் வைக்கலாம். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ரூம் ஃப்ரெஷ்னர் வைக்கணும்னு தோணுதோ அந்த இடங்களில் எல்லா இடங்களையுமே வச்சு விடுங்க. ரொம்ப நல்ல வாசனையோடு இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஈர வாடை, கெட்ட வாடை இது எல்லாமே வந்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த குறிப்பு பார்க்கலாம். இந்த மழை காலத்தில் எல்லோரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொசு தொல்லை தாங்க. இந்த கொசு தொல்லை போக்குறதுக்காக நம்ம வீட்டில் ஈஸியாக ஒரு மெத்தட் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை சாதா நியூஸ் பேப்பரோ கூட எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் போட்டுக்கோங்க. அதுலேயே ரெண்டுலேருந்து மூணு லவங்கம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பிரியாணி இலை, பிரிஞ்சி லீவ்ஸ் ஒன்று போட்டால் போதும். இல்லை உங்கள் வீட்டில் நிறைய கொசு வருதுன்னா ரெண்டு கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு ஒரு அகல் விளக்கில் வச்சு ஏற்றி விட்டுடுங்க. ஈவினிங் டைமில் ஏற்றி வைங்க. வாசல் கதவுக்கு பக்கத்தில் வைங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் கொசு தொல்லை அதிகமாக இருக்கோ எல்லா ரூம்லேயுமே ஒன்று ஒன்று ரெடி பண்ணி வச்சு விட்டுடுங்க ஈவினிங் டைமில். அதுக்கப்புறம் நம்ம போய் படுக்கும் பொழுது ஒரு கொசு கூட இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் யாருக்குமே எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி பிஸ்கெட்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் ஒன்று ஒன்று பிரிச்சுட்டு, அதாவது பிடிச்ச பிஸ்கெட்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா பிரிச்சுட்டு அப்படியே பாதி பாதியாக அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நமத்து போயிடும். அந்த மாதிரி நமத்து போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். ஆனால் அப்படியே வச்சா கூட ஒரு சில சமயங்களில் அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, நமத்து போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது யூஸ் பண்ணி முடிக்கிற வரைக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நமத்து போகக்கூடாது அப்படின்னா நம்ம அந்த பிஸ்கெட்டோட கவர் இருக்குது பாருங்கள், அதையே கட் பண்ணி அந்த மூடிக்குள்ளே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டுட்டோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற வரைக்குமே அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நமத்து போகவே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த குறிப்பு பார்க்கலாம். இந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம துணி துவைப்போம். வாஷிங் மிஷின்லேயே துணி துவைச்சாலுமே அதை காய போட்டால் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகிடும் நம்மளுக்கு காயறதுக்கு. ஏன்னா வெயில் வரவே வராது. அந்த ஈர வாடை வந்து இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஈரம் லைட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஈரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கூட ஒரு ரெண்டு மூணு முறை வந்து ஸ்பின்னில் மட்டும் போட்டு எடுத்தோம்னாலே போதும், சீக்கிரமாகவே காஞ்சிடும், ஒரே நாள்லேயே காஞ்சிடும்.
இப்போ அடுத்த குறிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சிம்னி க்ளீனிங் வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கிச்சனில் இருக்கிற டியூப்லைட்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு இன்னொரு சப்ஸ்கிரைபர் ஜோதிலட்சுமின்ற சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வாஷிங் சோடா ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, அது ஒரு அரை ஜக் தண்ணியில் அதை நல்லா கலந்துட்டு ஒரு சின்ன துணி எடுத்து அந்த தண்ணியை நல்லா நனைச்சிக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதில் தொடச்சாலே போதும், டியூப் லைட்டு, எக்ஸாஸ்டர் ஃபேனு இதெல்லாமே வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Thank you sister உங்களோட டிப்ஸுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அந்த டிப்ஸை வீடியோவை எடுத்து போடலாம், இல்லைனா அந்த கமெண்ட்டை அப்படியே வந்து இன்னொரு வீடியோவில் ஆட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல குறிப்புகளோடு சந்திக்கிறேன். Thank you.